ஹாய் நண்பா, உங்களுக்கு நான் உங்கள் ஆமோஸ் தமிழ். நம்ம அனைவருக்கு சினிமா விஷயத்தில் ஏற்றம் முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் அலசி ஆராயிரும். அந்த வரிசையில் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒன்று ஆரம்பிச்சு மனசாட்சி இருக்காடா, ஏதாச்சும் ஒரு படத்தை போடுற, அதுவும் ஒரு சில படம் புரியவே மாட்டேங்குது, என்னமோ உயிரில்லாத மனுஷன் பேசுகிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் பேசுகிறீங்க, என்னப்பா எம்எஸ் என்ன ஆச்சு நம்ம சேனலுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால் வீடியோஸ் போட முடியல. இதை நொண்டி சாக்கு மாதிரி சொல்லாதடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வருங்க, பொறுமையாக இருங்க. இந்த இடப்பட்ட கேப்பில் நான் நிறைய படங்கள் பார்த்தேன். ஆனால் என்ன, பார்க்குற படத்தை எல்லாத்தையும் பேச முடியறதில்ல. நம்ம சேனலுக்கு ஒரு சில படங்கள் பார்த்தேன். இந்த வீடியோஸ் போன வீக்கே ஷூட் பண்ண வேண்டியது இந்த வீக்கு டிலே ஆகி இப்போ வந்திருக்கு. இந்த வீடியோ எடுக்கலாமா வேணாமா, எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பல ப்ராப்ளம், பர்சனலான ப்ராப்ளம். அதுக்கு மத்தியில் இந்த வீடியோவை இப்போ ஷூட் பண்ணுறேன். இது எத்தனாவது டேக்குன்னு எனக்கும் தெரில, பார்க்குற உங்களுக்கும் தெரியாமல் தான் இருக்கும். இந்த பேசுகிற வீடியோ ஒழுங்காக வருமாங்கிறதே சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னோடய பெட்டர்ன்ஸை கொடுக்குறேன். இதெல்லாம் ஒரு ஓரமாக ஒத்தி வைக்க, சயின்ஸ் ஃபிக்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் த டூன், DUNE, த டூன். இந்த படம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான படத்தை இந்த படத்தை சொல்லலாம். நம்ம எல்லா படங்களும் பேசும்போது அதோட கதைகள், வானத்திலிருந்து ஒரு கற்கள் விழுந்தது, அந்த கற்களை ஹீரோ அப்படியே எடுத்துகிட்டு போனான், ஹீரோயின் இது பண்ணா, வில்லன் எப்படி இருக்கான் இப்படிங்கிறத நம்ம அந்த கதையோட போக்கை அப்படியே சொல்லிடுவோம். ஆனால் இதை பொறுத்தளவில் நான் கதையோட போக்கை முழுசாக சொல்ல மாட்டேன். இது என் கண்ணோட்டத்துக்கு எப்படி இருந்துச்சு, இது என்னோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாகவும் ஒரு மாயாஜால படமாகவும் எப்படின்னா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாகவும் இருக்குது, அதுக்குள்ளே கொஞ்சம் அந்த ஃபேண்டஸியும் கலந்துருக்கு. எப்படி இந்த கதை நகருது அப்படிங்கிறதே ஓரளவு வித்தியாசமாகவும் நல்லாவும் இருந்துச்சு. இன்ன வரைக்கும் பார்க்காத ஒரு உலகத்தை நம்ம இன்ன வரைக்கும் எத்தனையோ ஹாலிவுட் படம் பார்த்துருக்கலாம், எத்தனையோ படம் பார்த்துருக்கலாம். ஆனால் இதோட உலகங்கிறது ரொம்ப வித்தியாசமாகவும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்துச்சு. அந்த வரிசையில் 2021 இது இப்போ பார்ட் 2 கூட வந்திருக்கும். இந்த ரெண்டு படத்தை பற்றியும் இந்த பார்ட் 2 எப்படி இருக்குது, இந்த பார்ட் 1 எப்படி இருக்குது, முதல்ல இந்த படம் எப்படி இருக்குது, இது யாருக்கான படம் அப்படிங்கிறத வாங்க வளர்ன்னு பேசாமல் நம்ம பேசலாம். மெயின் காய்ஸ், நான் இதில் கதைகளை சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு ஓப்பனிங் சீன்ஸை வச்சு இந்த கதை எப்படி நகருதுங்கிறத மட்டும் வச்சு நான் சொல்கிறேன். ஓப்பனிங் சீனில் ஒரு பாலைவன பூமியை காட்டுறாங்க. அங்கே ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்குது. இதுதான் எங்களோட நிலம், எங்களோட முன்னோர்கள் ரொம்ப காலமாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்பைஸ்னு ஒரு புனித பொருள் இருக்குது, இந்த ஸ்பைஸ்னு ஒரு தாது பொருள் இருக்குது. அந்த தாது பொருள் மூலமாக உடம்பு அப்படியே குணம் போட்டு தேரலாம், அது ஒரு மாயாஜால பொருள் அப்படின்னு ஒரு பக்கம் வாய்ஸ் ஒரு ஓடிட்டு இருக்கேன். இதே ஒரு மறுபக்கம் ஒரு டீனேஜ் பையன் கண்ணு முழிக்கிறான். அவனோட பேர் பால், பால் ஆண்ட்ரோஸ்னு என்னமோ பெருசு ரொம்ப லென்த்தாக போவோம், நம்ம பால்னு பால் போல்.
போல். அவன் காலையில் வந்துட்டு அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கான். அவங்க அம்மாட்ட உடனே அவனுக்கு ஏதோ ஒரு பவர் மாதிரி இருக்குது, ஒருத்தவங்களை கட்டுப்படுத்துகிற மாதிரி பவர். தண்ணி, எனக்கு தண்ணி வேணும் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டால், கேளு உன்னோட பவரை கேட்டு வாங்க அப்படின்னு, எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு ஒரு விஎஃப்எக்ஸ் போட்ட வாய்ஸ் மாதிரி பேக்ரவுண்டில் கேட்குது. அது அப்போலேருந்து தெரியுது, ஓகே நம்ம ஆள் சாதா ஹீரோ இல்லை சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்கான் அப்படின்னு நம்ம அங்கேருந்து முடிவு பண்ணிக்கலாம். கதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர நகர ஒரு ஒரு நகரம் வந்து இவன் போலுங்கிறவன் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவனாக இருப்பான். இதுவே இன்னொரு பக்கம் இருக்க, இந்த பால் அரச குடும்பத்தை சேர்ந்தவன், அப்போ இந்த மேஜிக் பவர் யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கும், அப்பா கிட்ட இருந்தா அப்படின்னு கேட்டால் அப்பாவுக்கு எந்த பவருமே கிடையாது. அவர் ஒரு நல்ல ராஜா. அந்த ஒரு நாட்டை ஒரு இதை வந்து நாடுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு உலகத்தை ஆள்றாரு. ஒரு பூமி மாதிரி ஒரு இடத்தையே நல்லபடியாக ஆள்றாரு. இவங்க வந்து ஒரு கிங் ஃபேமிலி அப்படின்னு ஒரு இடத்த இவர் ஆழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவனுக்கு அந்த பவர் எப்படி கிடந்துச்சு, எப்படி இவனுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணம் இவனோட நம்ம பாலோட அம்மாவாக இருப்பான். ஒரு மத கூட்டங்கள் மாதிரி போயிட்டுருக்கு. அதில் ஒரு மந்திரவாதி பொம்பளை மாதிரி ஒருத்தி நின்றுக்கிட்டு இருக்கா. இதில் கையை வை, நீ யாருன்னு சொல்லு அப்படின்னோடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவனோட மைண்ட் வாய்ஸ் கட்டுப்படுத்தலாம் ஒன்றும் இல்லை. கடைசி ஒரு அதோட முடிவில் அந்த பொம்பளை வந்து என்ன சொல்லுவானா, நீ தப்பு பண்ணிட்ட, நம்மளோட பாரம்பரியப்படி அது பெண் குழந்தையாக இருக்கணும், ஆனால் நீ பையனை உன்னோட வீமுக்கு நீ பெத்துட்ட, அவன் எங்களோட சக்தியே கட்டுப்படுத்த பார்க்குறான் அப்படின்னு அந்த பொம்பளை சொல்லிட்டு போவான். இதே இன்னொரு பக்கம் இது எம்பரரின் ஆணை, நீங்கள் அந்த பாலைவன தேசத்துக்கு நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி கொடுத்துட்டு இவங்க போயிட்டானுங்க. இங்கே இருக்க ஃபேமிலி எல்லாருமே அந்த பாலைவன தேசத்துக்கு போகிறாங்க. அந்த பாலைவன தேசம் வந்து வாழ்வதற்கே தகுதி இல்லாதது. எப்படின்னா ஹீட்டடாக இருக்க ஒரு ஷூட் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஷூட் இல்லாமல் நீங்கள் அந்த பாலைவனத்தில் எங்கேயுமே போக முடியாது. அந்த வெயில் தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா அந்த வெயிலுக்கும் மேலே பெரிய பிரச்சனையாக அந்த இங்கே இருக்க புழுக்கள். என்னப்பா மண்புழு அப்படின்னு கேட்டால் ஜெயின் புழுக்கள். எப்படின்னா அது வந்து ராட்சச புழுக்கள், ஒரு பெரிய ஒரு இடத்தையே முழுங்கக்கூடியது. அதில் அந்த மண்ணில் நீங்கள் நடந்தீங்கன்னா அந்த சத்தம் கேட்டு அந்த புழுக்கள் உங்களை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மத்தியில் அந்த ஸ்பைஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பைஸை எடுக்க நிறைய பிரச்சனைகள் ஓடி ஒரு வழியாக அதை எடுத்துக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் எம்பரர்னு ஒரு பெரிய இவங்களுக்கு மேலே ஒரு எப்படின்னா இவங்களுக்கு மேலே ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பு இதுக்கு முன்னாடி இங்கே ஸ்பைஸ்னு ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்பைஸு அப்படின்னா இது ஒரு மருத்துவ பொருள். எப்படி நம்ம பழைய ஹாலிவுட் படத்துலலாம் பார்ப்போம், பிளாக் பாந்தரில் எப்படி ஒரு கல் வந்து ஒரு பவராக இருந்துச்சோ அது மாதிரி இங்கே இருக்க அந்த இது ஒரு தூள் மாதிரி ஒரு தாது.
இரும்பு தாது அப்படின்னு சொல்லுவோம், யுரேனியம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இது ஒரு விதமான தாது. அந்த தாதை வச்சு இவங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு இவங்க வந்து யாரா அவன் நேற்று பெஞ்ச மலையில் இன்னைக்கு முளைச்ச காணாம் திடீர்னு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நுழைஞ்ச உடனே இது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு மறைமுகமாக மேலே இருக்க அந்த எம்பரர் அந்த குண்டு தலையை தாக்க ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நம்ம பாலுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. கடைசியில் தான் அப்பா இறந்து போயிட்டார். அப்படி இப்படின்னு பார்த்துட்டு அந்த பாலைவன மக்கள் இழுத்துட்டே போய் சேர்ந்துட்டான். ஆனால் அங்கே ஒரு விஷயம், புதுசாக ஒரு ஆள் வர்றதா இருந்தால் இங்கே கோழைகளுக்கு இடம் இல்லை, ஒருத்தன் செத்து தான் இன்னொருத்தன் வாழணும் அப்படின்னு அங்கேயே ஒருத்தவங்கள்ட்ட போட்டி போட்டு ஒருத்தனை கொன்னுட்டு அதே கூட்டத்தோட போகிறான். சரி, இந்த படம் இந்த கதை எப்படி பயணிக்குது? ஓகே, இந்த படத்தில் நீ என்ன தான் பார்த்த, இந்த படம் ஏன் வந்து இவ்வளோது நீ அப்படியே ஒரு ஓவரேட்டாக போர்ட்ரேட் பண்ணி சொல்கிற அப்படின்னா, இன்ன வரைக்கும் நான் பார்த்த படங்களிலே இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்துருந்துச்சு. ஏன்னா மேஜிக்கு மந்திரம் ஜூ மந்திர காளி அப்படின்னு ஊற்றிட்டு போகிறவங்க மத்தியில் இந்த படம் நம்மளை இது எப்படிப்பட்ட படம்னே நம்மளை கணிக்க வைக்காது. ஓரளவுக்கு இங்கே வில்லனை பார்த்தா அவனே ஒரு அரக்க மாதிரி அவ்வளோ பெருசாக இருப்பான், நடக்கவே மாட்டான், மிஷினில் அப்படியே நகர்ந்துக்கிட்டு தெரியும். இதுதான் ஒரு பக்கம்னா நம்ம ஹீரோவுக்கு எதிர்காலத்தை கணிக்கிற பவரும் இருக்கும். எதிர்காலத்தை கணிக்கிற பவர் இருக்கும். அந்த எதிர்காலத்தில் அவனே சாகிற மாதிரி கனவு கண்டிருப்பான். அவனோட இதில் என்னென்னா, அந்த பாலைவன மக்களுக்கு கண் அப்படியே ப்ளூ ஆகிருக்கும். நம்ம புலி படத்தில் மாதிரி அப்படியே கண் வந்து அப்படியே ப்ளூ ஆகிருக்கும். அது மாதிரி இவனுக்கு ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவனுக்கு எதிர்காலத்தை பார்க்குற பவர் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ பார்ட் 2 வந்திருக்கு. பார்ட் 2ல் இந்த கதை எப்படி நகருது அப்படின்னு கேட்டால், நான் அந்த பார்ட் 2 பார்க்கல, ட்ரைலர்ஸ் பார்த்தேன். அது மத்தியில் இந்த படத்தெல்லாம் ஓர வச்சுட்டு இந்த படத்துக்கு நீ எத்தனை ரேட்டு தான்ப்பா கொடுப்ப அப்படின்னு கேட்டால் 10க்கு 10 கொடுக்கலாம். 10க்கு கன்ஃபார்மாக 10 கொடுக்கலாம். உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணாத படங்கள். சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் புரியாமல் இருக்கும். ஆனால் முக்கால்வாசி படங்களை அதை வந்து அது கொண்டு போகிறதே ஓரளவுக்கு சர்வைவர் ஜேர்னியாக. எப்படின்னா, இவன் வந்து ஒரு அந்த ராஜாவாக இருக்கிற வரைக்கும், அவங்க அப்பா பின்னாடி இருக்கிற வரைக்கும் பெருசாக கதை நகராது. அவனோட அந்த அப்பா இறந்ததுக்கப்புறம் அவன் கொஞ்சம் நகர்றதே அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சாரி கைஸ், அம்மா பையன் அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷனும் அந்த ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். மிச்சப்படி அந்த பாலைவன தேசம் அப்படிங்கிற அதுக்குள்ளே இருக்க மர்மங்கள் அப்படின்னு போகும்போது இந்த கதை நம்மளை வேறு அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. இது ஒரு கல்ட் கிளாசிக் ஃபிலிமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு என்ன மாதிரி படங்கள் பார்க்கலாம், அந்த மாதிரி படங்கள் நீங்கள் நினைக்கிற படங்களை மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நானும் வெயிட் பண்ணுறேன் உங்களோட கமெண்ட்டை பார்க்க. இந்த வீடியோஸ் எவ்வளோ நல்லா பேசுனேன், ஏதாச்சும் உளர்னேன்னா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். See you guys, மீண்டும் ஒரு படத்தில் சந்திக்கலாம். அந்த 2 பார்த்துட்டா அதையும் நான் பக்காவாக பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறேன்.
Sorry, but I have waited.